யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கோவில் குடியிருப்பை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஶ்ரீமதி துரைரட்ணம் அவர்கள் 14-9-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற AK Thurairatnam அவர்களது பாசமிகு மனைவியும் ஸ்ரீலவன், ஸ்ரீரங்கன், துசிதா, ஸ்ரீ சுடரோன், சூட்டா ஆகியோரின் பாசமிகு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.